பெருமாளுக்கு ரொம்ப உகந்த பக்தர் தானே இவரு, ரொம்ப பிடிச்ச பக்தரு, இவர்கிட்ட நாம அபச்சாரப்பட்டுட்டோமே. அந்த ஐயரு பேர் என்ன? திருப்பாணாழ்வார கல்ல கொண்டு எரிஞ்சாருல, அவர் பேர் என்ன?
லோகசாரங்க முனிவர்.
அந்த லோகசாரங்க முனிவருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. இப்படி நாம பெருமாளோடைய பக்தர் கிட்ட போய் நாம வந்து அபச்சாரப்பட்டுட்டோமே அப்படின்னு ரொம்ப சோகமா அவரோட வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. போயிட்ட உடனே அந்த அந்த ராத்திரி தூங்குறாரு. அப்போ அந்த ரங்கநாதன் என்ன பண்றாருன்னா, அந்த லோகசாரங்க முனிவருடைய கனவுல வராரு. கனவுல வந்து, நீ கல்ல கொண்டு எரிஞ்சல, அவர் என்னுடைய ரொம்ப எனக்கு பிடிச்ச பக்தரு, அவரை போய் நீ காயப்படுத்திட்டியே, நீ அதுக்கு பரிகாரமா என்ன பண்ணணும்னா, நாளைக்கு நீ அந்த திருப்பாணாழ்வாரோட தான் நீ என்னுடைய சன்னதிக்கு வரணும், அந்த திருப்பாணாழ்வார நீ உயர்ந்த வாகனத்துல எடுத்துட்டு வரணும் அப்படின்னு லோகசாரங்க முனிவருக்கு பெரிய பெருமாள், அதாவது ஸ்ரீரங்கத்து பெருமாள் வந்து உத்தரவு போடுவாரு. அதே மாதிரி அந்த லோகசாரங்க முனிவர் வந்து ரொம்ப மனம் வருந்தி, இப்படி நாம பெரிய பெருமாளுடைய ஸ்ரீரங்க ரங்கநாதருடைய பக்தரை நாம இப்படி காயப்படுத்திட்டோமே, இதுக்கு பரிகாரமா நாம என்ன பண்ணலாம்னா, ரங்கநாதருடைய வார்த்தைக்கு ஏற்ப அந்த சுவாமிய ஒரு உயர்ந்த வாகனத்துல நாம வந்து கொண்டுட்டு வரலாம் அப்படின்னு அந்த லோகசாரங்க முனிவர் நினைச்சாராம். அப்புறம் யோசிக்கிறாரு, ஸ்ரீரங்கத்திலேயே அழகா இருக்கிறது என்னது? குதிரை தானே. குதிரையில நாம அந்த ஆழ்வார ஏல பண்ணிட்டு பெருமாளுடைய மூலஸ்தானத்துக்கு போலாம் அப்படின்னு நினைச்சாரு. இல்ல, குதிரையை விட பெரியது யானை தானே, அந்த யானை மேல நாம திருப்பாணாழ்வார ஏத்திட்டு போலாம் அப்படின்னு நினைப்பார். இல்ல, நம்ம செஞ்சது ரொம்ப மிகப்பெரிய தப்பு, ஒரு தங்க பல்லக்கு மேல நாம அந்த திருப்பாணாழ்வார ஏத்திட்டு போலாம் அப்படின்னு நினைப்பாரு. இல்ல, தவறு செஞ்சது நாம தானே, தப்பு செஞ்சது நாம தானே, நாமளே அதுக்கு பொறுப்பேத்துப்போம்னு சொல்லிட்டு எந்த கரத்தை கொண்டு திருப்பாணாழ்வார கல்ல கொண்டு எரிஞ்சாரோ அதே கையால திருப்பாணாழ்வார தூக்கி அவரோட தோள் மேல வச்சுக்கிட்டு நாம வந்து ஸ்ரீரங்க ரங்கநாதர் கிட்ட கூட்டிட்டு போலாம் அப்படின்னு யோசிப்பார். மறுநாள் காலையில அந்த லோகசாரங்க முனிவர் எழுந்திக்கிறாரு. எழுந்து உறையூருக்கு போறாரு. உறையூருக்கு போனவனே அதே மாதிரி அந்த திருப்பாணாழ்வார் என்ன பண்றாருன்னா, காவேரி கரைக்கு வராரு. காவேரி கரைக்கு வந்தவொடனே குளிச்சுட்டு திருநாம இட்டுக்கிட்டு பெரிய ரங்கநாதரோட கோபுரத்தை பார்த்து பஜனை பாடுறாரு. அப்போ அந்த லோகசாரங்க முனிவர் வந்து, சுவாமி நீங்க வந்து ரங்கநாதருடைய மிகப்பெரிய பக்தர்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் செஞ்ச தப்ப நீங்க வந்து மன்னிக்கணும், அதனால நீங்க என்ன பண்ணணும்னா என்னோட தோள் மேல ஏறி நீங்க ரங்கநாதரை சேவிக்க என் கூட ஸ்ரீரங்கம் வரணும் அப்படின்னு லோகசாரங்க முனிவர் திருப்பாணாழ்வார் இடத்துல கேட்பார். அதுக்கு திருப்பாணாழ்வார், சுவாமி நான் இந்த மாதிரிலாம் ஏற மாட்டேன், அப்படி பண்ண மாட்டேன்னா சொல்லல. திருப்பாணாழ்வார் என்ன பண்ணார்னா, ரங்கநாதருடைய கட்டளை இதுதானே, அதனால நான் இத வந்து மறுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி லோகசாரங்க முனிவருடைய தோள் மேல ஏறி உக்காந்துப்பாரு. அதாவது நாம பெருமாளுக்கு எப்படி இருக்கணும்னா பாரதந்தரியமா இருக்கணுமா. பாரதந்தரியம்னா இட்ட வழக்கா இருக்கணுமா. பெருமாள் எப்படி சொல்றானோ அதே மாதிரி கேட்கணுமா. பெருமாள் நம்மள ஒதுக்கி வச்சா நாமளும் அப்படி இருப்போம். பெருமாள் நமக்கு தங்க பல்லக்கு கொடுத்தா அதையும் ஏத்துக்கணும். பெருமாள் எதை சொல்றாரோ அப்படியே நாம கேட்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த திருப்பாணாழ்வார் உணர்த்துறாரு. பெருமாள் என்ன ஆணையிட்டாலும் நம்ம அது அதன்படியே இருக்கணும். ராமாயணத்துல பரதாழ்வான் எல்லாருக்கும் தெரியுமா?
தெரியும்க்கா.
தெரியும். அந்த
தெரியும்.
மச்சுதா நீங்க மியூட் ஆன் பண்ணி சொல்லுங்க. மியூட் ஆன் பண்ணி சொல்லுங்க. அந்த பரதாழ்வான் எப்படி இருந்தாருன்னா ராமருக்கு பாரதந்தரியமா இருந்தாராம். அதாவது பரதாழ்வார் வந்து ராமர் கிட்ட கேக்குறாரு, நீங்க திருப்பி அயோத்திக்கே வாங்க, உங்களை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது அப்படின்னு பரதாழ்வான் சொல்றாரு. அதற்கு ராமர் என்ன சொல்றாருன்னா, நான் என்னுடைய அப்பா இருக்கும் போதும் இந்த நான் ராஜ்யத்துக்கு ராஜாவா இருக்கிறதுக்கு சம்மதிச்சேன். அதுக்கு என்ன காரணம்னா, என்னுடைய அப்பா பேச்ச நான் வந்து தட்டக்கூடாதுன்றதுக்காகதான். அத மனசுல வச்சு என்ன பண்ணணும்னா, உன்னுடைய தந்தையா நான் இருக்கிறேன், என் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நீ அயோத்திய நீதான் அரசாளணும் அப்படின்னு சொன்னவனே பரதாழ்வான், உன்னுடைய கட்டளை இதுதானா, நான் அப்படியே செய்வேன், அப்படி உன்னை விட்டு முழுசா என்னாலையும் புரிஞ்சிருக்க முடியாது, உனக்கு உன் கூட நீ எப்பவுமே போட்டுட்டு இருக்கல அந்த பாதுகையாச்சும் எனக்கு கொடு, உன்னோட ஞாபகமா நான் அதையே வச்சுக்கிறேன் அப்படின்னு பரதாழ்வார் கேட்ட உடனே ராமருடைய ரெண்டு அழகான பாதுகைகளை பரதாழ்வான் கிட்ட கொடுக்கிறாரு. இப்படி பரதாழ்வான் மாதிரி நம்ம பாரதந்தரியமா இருக்கணும், பெருமாள் நம்ம என்ன பண்ணாலும் நம்ம மனசாரவே ஏத்துக்கணும் அப்படின்ற விஷயத்த இந்த திருப்பாணாழ்வார் உணர்த்துறாரு. திருப்பாணாழ்வார் அந்த லோகசாரங்க முனிவரோட தோள் மேல ஏறிக்கிட்டார். தோள் மேல ஏறின உடனே அந்த லோகசாரங்க முனிவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த திருப்பாணாழ்வாருடைய பெருமைய நம்ம ஸ்ரீரங்கத்துல இருக்கிற எல்லா பாகவதர்களுக்கும் நம்ம உணர்த்தணும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீரங்கத்துல மொத்தமா 7 மாட வீதிகள் இருக்கு. அந்த 7 மாட வீதிகளுக்கு சுத்தி திருப்பாணாழ்வார தன்னுடைய தோள் மேல ஏல பண்ணிட்டு கூட்டிட்டு போறார். எல்லாருமே திருப்பாணாழ்வாரை சேவிக்கிறாங்க. இப்போ பெருமாளுடைய வாகனம் என்ன?
கருடன்.
கருடாழ்வார். கருடாழ்வார வாகனமா வச்சிருக்கிறதுனால பெருமாளுக்கு கருட வாகனன்னு பேரு. பெருமாளுக்கு என்ன பேரு?
கருட வாகனம்.
எதனால அவருக்கு அந்த பேரு வந்துச்சுன்னா கருடாழ்வார வாகனமா வச்சிருக்கிறதுனால. இப்போ இந்த திருப்பாணாழ்வார் வந்து யார வாகனமா கொண்டிருக்காருன்னா லோக சாரங்க முனிவரை வாகனமா கொண்டிருக்காரு. அதனால நம்மளுடைய சம்பிரதாயத்துல திருப்பாணாழ்வாருக்கு முனிவாகனன்னு பேரு. ஓகேவா? சொல்லுங்க.
முனிவாகனன். முனிவாகனன்.
எதனால அவருக்கு முனிவாகனன்னு பேரு வந்துச்சு?
தன்னுடைய தோளில் திருப்பாணாழ்வாரை போட்டுக் கொண்டிருந்தார்.
அந்த லோகசாரங்க முனிவரே வாகனமா கொண்டு ஸ்ரீரங்கம் முழுக்க சுத்தி வந்ததுனால திருப்பாணாழ்வாருக்கு முனிவாகனன்னு பேரு. இப்படி 7 மாட வீதிகளை சுத்தி மொத மொத தன்னுடைய வாழ்க்கையிலே மொத மொத அந்த ஸ்ரீரங்கத்தோடைய கோவிலுக்கு வராரு திருப்பாணாழ்வார். அப்படியே அவருக்கு ஆச்சரியமா போச்சு. நம்ம கனவுல கூட இந்த நிகழ்ச்சி நமக்கு நடக்காதான்னு ஏங்கிட்டு இருந்தோம். அந்த நிகழ்ச்சி நமக்கு இன்னைக்கு கண்கொள்ளா நம்ம பாக்குறோமே, அந்த பெரிய பெருமாளை சேவிக்க போறோம் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. ஸ்ரீரங்கத்து ரங்கநாதருக்கு பெரிய பெருமாள்னு ஒரு பெயர். ஓகேவா? அந்த பெரிய பெருமாளை நம்ம சேவிக்க போறோம் அப்படின்னு அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அப்படியே மூலஸ்தானத்துல பெரிய பெருமாளுடைய சன்னதிக்கு லோகசாரங்க முனிவர் திருப்பாணாழ்வாரை கூட்டிட்டு போறார். அப்போ அந்த திருப்பாணாழ்வார் என்ன நினைச்சாருன்னா, நம்ம ஓடி ஓடி பல பிறப்பும் பிறந்து நாம முன் ஜென்மத்துல எத்தனையோ பிறவி எடுத்து எவ்வளோ பாவம் செஞ்சிருக்கோமே, அந்த அந்த ஆத்மாவோட நாம அந்த பெருமாளை சேவிச்சா அவனுக்கு ஏதாச்சும் துன்பம் வந்துடுமோ, அதனால நான் வந்து பெரிய பெருமாளை சேவிக்க தகுதி இல்லை எனக்கு அப்படின்னு சொன்னோடனே தன்னுடைய ரெண்டு கண்ணையும் இருக்க மூடிக்கினாரு திருப்பாணாழ்வார். அப்போ பெரிய பெருமாள் என்ன நினைச்சாருன்னா, நான் திருப்பாணாழ்வாரு உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரி லீலைகள் எல்லாம் செஞ்சு லோகசாரங்க முனிவர் மூலமா உன்னை கூட்டிட்டு வந்திருக்க, இப்ப கூட என்ன பார்க்காம நீ கண்ணை மூடிக்கிறியே அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாருன்னா அவருடைய ரெண்டு அழகான திருவடிய காட்டாரு. ஸ்ரீரங்கத்து ரங்கநாதருடைய திருவடி பேரு பொன்னன் கழல்கள். சொல்லுங்க.
பொன்னன் கழல்கள். பொன்னன் பொன்னன்
அதாவது தங்கத்தால செய்யப்பட்ட திருவடி. அதாவது தங்கத்துக்கு எந்த தோஷமும் இருக்காதாம். அந்த மாதிரி பெரிய பெருமாளுடைய திருவடிக்கு எந்த விதமான தோஷமும் அண்டாமல் இருக்கக்கூடிய திருவடி அவனுடைய திருவடி. அப்படி அந்த அழகான திருவடிய திருப்பாணாழ்வாருடைய கண்ணுக்குள்ள வந்து பெரிய பெருமாள் காட்டுறாரு. அதாவது நாமெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொன்னா நம்மளோட அம்மா எல்லாம் என்ன பண்ணுவாங்க, நமக்கு பிடிச்ச சாப்பாடை செஞ்சு வச்சு வாங்கன்னு கூப்பிடுவாங்க, நாமளும் வந்துருவோம். அந்த மாதிரி இந்த ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், ரிஷிகளுக்கெல்லாம் என்ன ரொம்ப பிடிக்கும்னா அந்த பெருமாளுடைய திருவடிதான் ரொம்ப பிடிக்குமா. இந்த ரிஷிகள்லாம் எதுக்கு அவ்வளோ யுகமா தவம் பண்ணிருக்காங்கன்னா, ஒரு முறையாவது நாம அந்த பெருமாளை சேவிக்க மாட்டோமா, ஒரு முறையாவது நாம அவனுடைய திருவடியில வந்து வணங்க மாட்டோமா அப்படின்னு ஏங்கிட்டு இருப்பாங்களாம். அப்படி எல்லாரும் ஏங்கக்கூடிய அந்த திருவடிய திருப்பாணாழ்வாருக்கு எளிதா திருப்பாணாழ்வாருடைய கண்ணுக்குள்ள வந்து பெருமாள் காட்டார். அப்போ இந்த திருப்பாணாழ்வாரால தாங்க முடிய, இவ்ளோ அழகான திருவடிய வச்சிட்டு இருக்கானே, அப்போ அவனுடைய திருமுகம் எப்படி இருக்கும், இப்பவே நான் அவனை பார்த்தாகணும். மாட்டவே கண்ட பாட்டாளம் நல்லாடை உண்டி சேத்தரும் உதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டுமல் கண்கள் மேனி முனியேறி தனி புகழ்ந்து பாட்டினால் கண்டவாழும் பானத்தால் பரவினோமே, பாட்டினால் கண்டவாழும் பானத்தால் பரவினோமே முனியேறி தனி புகழ்ந்து. லோகசாரங்க முனிவரோட மேல ஏறி பெருமாள் அந்த திருப்பாணாழ்வாருக்கு காட்டின அந்த பாதத்தை சேவிக்கிறாரு, அவருடைய வஸ்திரத்தை சேவிக்கிறாரு, முழங்கால சேவிக்கிறாரு, கால்ல இருந்து முகம் வரைக்கும் படிப்படியா சேவிச்சு ஒவ்வொரு அங்கங்களையும் அமலநாதிபிரான் அப்படின்ற கிரந்தத்துல திருப்பாணாழ்வார் அவ்வளோ அற்புதமா பெரிய பெருமாளுடைய வடிவழக பாடியிருக்காரு. திருப்பாணாழ்வாருடைய கிரந்தம் ஒரே ஒரு கிரந்தம் திருப்பாணாழ்வார் அருளி செஞ்சிருக்காரு. அந்த கிரந்தத்து பெயர் அமலநாதிபிரான். அவருடைய கிரந்தம் பேர் என்ன?
அமரநாதிபிரான்.
அமலநாதிபிரான்ல ஸ்ரீரங்கத்து ரங்கநாதரோட வடிவழக ஃபுல்லா சொல்றாரு. இப்படி பெரிய பெருமாள் அவருடைய திருவடியை காட்டினோடனே ஆழ்வாரால தரிக்க முடியல. இப்பவே நாம அவனுடைய திருமுகத்தை சேவிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு முதல் முதல்ல அந்த பரமபதத்துல இருக்கிற பெரிய ரங்கநாதரே இங்க ஸ்ரீரங்கத்து ரங்கநாதரா வந்திருக்காருன்னு சொல்லிட்டு தன்னுடைய கண்ணை திறந்து பாக்குறாரு. பார்த்த உடனே திருவடியதான் முதல்ல பாக்குறாரு. எப்படி பாக்குறாருன்னா, அமலநாதி பிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொருள் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள்மதில் அரங்கத்தம்மா திரு கமல பாதம் வந்து என் கண்ணில் உள்ளன ஒக்கின்றனவே.
அதாவது அந்த ரங்கநாதர் எப்படிப்பட்டவனா, அமலன் ஆதிப்பிரான். அவனை யாரும் உருவாக்கல, அவன்தான் எல்லாரையும் உருவாக்கினான். அப்படிப்பட்ட அமலனாவும் எல்லாருக்கும் ஆதியாவும் இருக்கிற ரங்கநாதன் விண்ணவர் கோன், கோன்னா அரசன், வானத்துல இருக்க தேவர்களுக்கும் வைகுண்டத்துல இருக்கிற நித்திய சூரிகளுக்கும் அரசனா இருக்கிறானே, அப்படிப்பட்ட பரமபதத்துல இருக்க பரமபதநாதன் நீல் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள்மதில் அரங்கத்தம்மா. அப்படிப்பட்ட பரமபதநாதன் இங்க சாதாரணமா ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதனா பள்ளி கொண்டிருக்கிறாரே, அப்படிப்பட்ட ரங்கநாதருடைய திருவடி என்னுடைய கண்ணுள்ள வந்து என்ன அடிமை கொண்டுடுச்சே அப்படின்னு முத முதல்ல பெரிய பெருமாளுடைய திருவடிய முதல் பாடல்ல பாடுறாரு திருப்பாணாழ்வார். நெக்ஸ்ட், உவந்த உள்ளத்தனாய் உலகமலர்ந்த அண்டமுற நிவந்த நீள்முடியன் அன்று நேர்ந்த நிசாசரரை கவந்த வெங்கனை காங்குத்தன் கடியார் குழல் அரங்கத்தம்மா அரை சிவந்த ஆடையின் மேல் சென்றதாம் என சிந்தனையே. அடுத்து திருவடிய பார்த்துட்டு அந்த பெரிய பெருமாளுடைய உடைய பாக்குறாரு, வஸ்திரத்தை ட்ரெஸ்ஸ பாக்குறாரு. அவன் அந்த ரங்கநாதருடைய உடை எப்படி இருக்குன்னா பட்டு பீதாம்பரத்துல இருக்கிறான். அதாவது மஞ்சள் நிற வேஷ்டியை கட்டி அழகா அழகா அணிஞ்சு பள்ளி கொண்டு இருக்கிறாரு. அந்த ரங்கநாதர் வந்து உவந்த உள்ளத்தனாய் ஒரு காலத்துல தேவர்களுக்காக இந்த உலகத்தெல்லாம் அளந்தான்ல அந்த பெருமாள், அந்த திருவிக்கிரமன் நமக்காக இங்க ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதரா வந்து பள்ளி கொண்டிருக்கிறாரே, அவருடைய உடை என்னுடைய சிந்தையே என்னுடைய சிந்தனையே கவிழ்த்துடுச்சே அப்படின்னு திருப்பாணாழ்வார் பாடுறாரு. அதுக்கப்புறம் சதுரமா மதில் சூழ் இலங்கை கிரமன் தலைப்ப குதிரை ஓட்டி ஓர் வெங்கனை உய்த்தவன் ஓதவண்ணன் மதுரமா வண்டு பாட மாமயிலாட அரங்கத்தம்மா திருவை சுதரபந்தம் என் உள்ளத்தில் நின்றுலாகின்றதே. அதாவது ஒரு காலத்துல நமக்காக ராமாயணத்தை நிகழ்த்தனால அந்த ராமர் எப்படிப்பட்டவனா, ஓர் வெங்கனை உய்த்தவன் ஓதவண்ணன், ராவணனுடைய 10 தலைகளையும் சாதாரணமா 10 தலைகளையும் வெட்டி வீசினால அப்படிப்பட்ட ராமனே நமக்காக ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதனா பள்ளி கொண்டிருக்கான். அவனுடைய வயிறு என்னுடைய சிந்தனைய மாத்திடுச்சு, என்னுடைய உள்ளத்துல வந்து உலாகின்றது, என்னுடைய உள்ளத்திலேயே சுத்திட்டு இருக்கே அவனுடைய வயிறு அப்படின்னு சொல்றாரு. வாரமாய பழவினை பச்சரித்து என்னை தன் வாரமாக்கி வைத்தான் வைத்ததன்று என்னுள் புகுந்தான் கோரமாதவம் செய்தனன் போல் அடியேன் அரங்கத்தம்மா திரு வாரமார்பதன்றோ அடியேனை ஆட்கொண்டதே. இப்ப திருப்பாணாழ்வார் பெருமாளுடைய பாதத்தை பாக்குறாரு, பெருமாளுடைய வஸ்திரத்தை பார்த்தாரு, பெருமாளுடைய வயிறை பார்த்தாரு, இப்ப பெருமாளுடைய திருமார்பகத்தை பாக்குறாரு. அந்த பெரிய பெருமாள் என்ன பண்ணாருன்னா திருப்பாணாழ்வாருடைய தவறெல்லாம் போக்கிட்டாரு. திருப்பாணாழ்வார் மேல இருக்க தப்பெல்லாம் போக்கி இப்ப திருப்பாணாழ்வார தனக்கு பக்தனா மாத்திட்டாரு. இதெல்லாம் எனக்கு எப்படி கிடைச்சதுன்னா, நான் ரிஷிகள் மாதிரி நான் தவம் பண்ணி எனக்கு இதெல்லாம் கிடைக்கல, இதெல்லாம் எனக்கு எப்படி கிடைச்சதுன்னா திருவாரமார்பதன்றோ, அந்த பெரிய பெருமாளுடைய திருமார்பிலே எப்பவுமே வாசம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பெரிய பிராட்டியாரோடைய மகாலட்சுமி தாயாருடைய கடாட்சத்தினாலதான் எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சது. பெரிய பெருமாளுடைய திருமார்புல மகாலட்சுமி தாயார் எப்பவுமே நித்தியவாசம் பண்ணுவாங்க. பெருமாளுடைய திருமார்பகத்துல யார் இருப்பா?
லக்ஷ்மி தேவி, மகாலட்சுமி.
அப்படி அந்த பெரிய பிராட்டியாரோட லக்ஷ்மியினுடைய கடாட்சத்தினாலதான் எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சது அப்படின்னு பெரிய பெருமாளுடைய திருமார்பகத்தை பாடுறாரு. அதுக்கப்புறம் கரியனாகி வந்த சுரிசன்னலாழியர் நீள்வரை போல் மெய்யனா துலப விரையார் கமழ் நீள்முடியம் மையனார் அணியரங்கனார் அரவினனை மிசை மேயனான் செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே. அந்த பெரிய பெருமாளுடைய அழகு எப்படி இருக்குன்னா, அணியரங்கன் அரவிழனையான், அதாவது முடிவே இல்லாத அழகை உடையவன். அப்படிப்பட்ட அழகை பார்த்த உடனே செய்யவாய் ஐயோ, ஐயோ நான் என்ன செய்வேன், இவ்ளோ அழகா இருக்கிறானே, என்னுடைய சிந்தனையே மாறி போயிடுச்சு, இவனை தவிர வேற எதையும் என்னால பார்க்க முடியலையே அப்படின்னு செய்யவாய் ஐயோ அப்படின்னு பாடுறார். கம்பராமாயணத்துல ராமரும் சீதையும் லக்ஷ்மணனும் காட்டுக்கு போறாங்க. காட்டுக்கு போன உடனே அந்த மூணு பேரும் எப்படி இருக்காங்கன்னா, வெய்யோனொளி தன் மேனியில் விருச்சோதையின் மறைய பொய்யோவெனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். மையோ மரகதமோ மறிக்கடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா வழகுடையான். அதாவது ராமருடைய அழகு எப்படி இருக்குன்னு கம்பர் சொல்றாரு. அதாவது ராமருடைய திருமேனியில சூரியனுடைய ஒளிப்பட்டு இல்ல அப்படின்ற மாதிரி மறைஞ்சிருக்கு. ஏன்னா சூரிய ஒளியோட காட்டிலும் ராமருடைய திருமேனில இருக்கிற ஒளி அவ்வளோ பிரகாசமா இருக்கு. அப்படிப்பட்ட ராமன் வந்து என்ன பண்ணானா, இடையே இல்லை என்னும்படியான சீத்தையோடும் அழகான சீத்தை பிராட்டியாரோடும் இளையவனான இலக்குவனோடும் தனக்கு சின்ன பிள்ளையா இருக்கக்கூடிய லக்ஷ்மணனோடும் காட்டுக்கு போனானே, அவனுடைய நிறம் எப்படி இருக்கும்? மையோ மரகதமோ மறிக்கடலோ மழை முகிலோ, மையை போன்று கருப்பா இருக்குதா, பச்சை நிற மரகதத்தை போல இருக்குதா? இவனுடைய வடிவழகையை என்னால சொல்லி முடிக்கவே முடியலையே. ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா வழகுடையான், ஐயோ இவனுடைய அழக பத்தி என்னால வர்ணிக்கவே முடியலையே அப்படின்னு கம்பராமாயணத்துல கம்பரும் இந்த ஐயோ என்ற வார்த்தை யூஸ் பண்றாரு. அதே மாதிரி திருப்பாணாழ்வாரும் அவனுடைய ரங்கநாதனுடைய அழகு முடிவே இல்லாத மாதிரி இருக்குதே, ஐயோ என்னுடைய சிந்தனையெல்லாம் மாத்திடுச்சு அப்படின்னு திருப்பாணாழ்வார் சொல்றாரு.
அதுக்கப்புறம் இப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. இப்போ பெரிய பெருமாளோடைய கண்ணை பார்க்க போறாரு. அப்படின்னா பரியனாகி வந்த அவனனுடல் கீண்ட அமரர்க்கு அரிய ஆதிப்பிரான் நீண்ட பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே. அந்த பெரிய பெருமாளுடைய கண்ணு எப்படி இருக்குன்னா நீண்ட பெருசா இருக்கிறான். அந்த கண்ணு என்ன பேதமை செய்தனவே, அந்த கண்ணால எனக்கு பித்தே புடிச்சிடும் போல இருக்குது, அவ்வளோ அழகா இருக்குதே அவனுடைய கண். நம்மளுடைய சம்பிரதாயமே எப்படி உருவாச்சுன்னா அந்த பெரிய பெருமாளோட கண்ணுனால தானே உருவாச்சு. ஒரு நாள் சுவாமி ராமானுஜர் என்ன பண்ணார்னா ஸ்ரீரங்க மாட வீதியில நின்னுட்டு இருந்தாராம். அப்போ ஒரு காட்சி அவர் பாக்குறாரு. பிள்ளை உறங்கா வெள்ளிதாசன் ஒரு சுவாமி, அவர் என்ன பண்றாருன்னா அவரோட வைஃபுக்கு வெயில் படக்கூடாதுன்னு கொடை பிடிச்சிட்டு போறாரு. அப்போ ராமானுஜர் என்ன பண்றாருன்னா, இப்படி யாராவது பண்ணுவாங்களா, யாராவது அவங்க வைஃபுக்கு கொடை பிடிச்சிட்டு போவாங்களா அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ ராமானுஜ சுவாமி அந்த சாமி கிட்ட கேக்குறாரு, சுவாமி எதற்காக நீங்க இப்படி பண்றீங்க, எதற்காக நீங்க உங்க வைஃபுக்கு இப்படி கொடை பிடிக்கிறீங்க அப்படின்னு ராமானுஜ சுவாமி அந்த சுவாமி கிட்ட கேட்டாராம். அப்போ அந்த பிள்ளை உறங்கா வெளிதாசன் சொன்னாரு, என்னுடைய வைஃபை விட அழகான கண்ணு இந்த உலகத்திலேயே இல்ல அப்படின்னு அந்த சுவாமி சொன்னாராம். அதுக்கு ராமானுஜ சுவாமி என்ன சொன்னார்னா, உன்னுடைய வைஃபை விட அழகான கண்ணு இருக்கிற ஒருத்தவங்களை நான் காட்டிட்டா நீ எனக்காக என்ன பண்ணுவ அப்போ அப்படின்னு கேக்குறாரு. அப்போ பிள்ளையுறங்கா வெளிதாசன் சொல்றாரு, அப்படி நீ என்னோட வைஃபை விட அழகான கண்ணை படிச்சவங்க ஒருத்தவங்களை நீ காட்டிட்டனா நான் அவங்களுக்கும் உனக்குமே அடிமையா மாறிடுறேன் அப்படின்னு ராமானுஜர் சொன்னாராம். இப்போ உடனே ராமானுஜர் பிள்ளையுறங்கா வெளிதாசனோட கைய பிடிச்சிட்டு பெரிய பெருமாள் சன்னதிக்கு போறார். அந்த பெரிய பெருமாள் இந்த ரங்கநாதருடைய கண்ணை பாரு, இதை விட அழகான கண்ணு இந்த உலகத்திலேயே இல்ல அப்படின்னு அந்த கண்ணை காட்டாரு. கண்ணை காட்டின உடனே அந்த பிள்ளை உறங்கா விதிதாசர் இந்த உலகத்திலேயே இதுதான் முடிவான அழகு அப்படின்னு சொன்ன உடனே அந்த நிமிஷத்துல இருந்து ரங்கநாதருக்கும் ராமானுஜருக்கும் அடிமையா மாத்திட்டார். இப்படி இந்த ரங்கநாதருக்கு பதின்மர் பாடும் பெருமாள் அப்படின்ற பெயர். அதாவது எல்லா ஆழ்வார்களும் ஸ்ரீரங்கத்து ரங்கநாதரை பாடி இருக்கிறாங்க. எப்படின்னா அவனுடைய கண்ணழகுதான், அந்த கண்ணழகை விட்டு யாரால விலக முடியும் அப்படின்னு எல்லா ஆழ்வார்களையும் எல்லா ஆச்சாரியர்களையும் தன்னுடைய கண்ணாலே வசப்படுத்திட்டானே அந்த பெரிய பெருமாள். அப்படிப்பட்ட பெரிய பெருமாளுடைய கண்ணை பாக்குறாரு. நீண்ட பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே, இந்த அழகான பெரிய கண்கள் என்ன பித்து பிடிச்ச மாதிரி ஆக்கடிச்சு அப்படின்னு சொல்றாரு. கடைசியா பெரிய பெருமாளுடைய நிறத்தை பாக்குறாரு. பாலமா மரத்தின் நிலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத்தரவில் அணையான் கோலமாமணி ஆரமும் முத்துத்தானும் நீளமேனி ஐயோ இறை கொண்டது என் நெஞ்சிலேயே. அதாவது இந்த பெரிய பெருமாள் என்ன பண்ணுவானா, பிரளய காலத்துல இந்த அண்ட சராசரங்கள் எல்லாத்தையும் விழுங்கிட்டு விழுங்கிட்டு என்ன பண்ணுவானா, இந்த பாகவதர்கள், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் எல்லாருமே நம்மளுடைய திருவடியை நினைச்சிட்டு இருக்காங்களே, அப்படி நம்மளுடைய திருவடியில என்னதான் இருக்குன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உலகத்தையும் விழுங்கி ஒரு சின்ன ஆலமரத்தினோட இலையில படுத்துக்கிட்டு அவனுடைய திருவடிக்கால அவனே சப்புவானாம். எல்லாமே இந்த திருவடிக்காக தானே ஏங்கி கொண்டிருக்கிறாங்க. அப்படி இந்த திருவடியில என்னதான் இருக்குன்னு பாப்போம்னு அவனோட காலை அவனே சுவைச்சு பாப்பானா. அப்படியும் இந்த ஆலமாமரத்தின் இளமையில் இப்படி எல்லா உலகத்தையும் அழிச்சிட்டு ஆலமாமரத்துல படுத்துட்டு இருக்க கண்ணனே இங்கு ரங்கநாதரா வந்திருக்கிறாரு. அவனுடைய நிறம் எப்படி இருக்குன்னா, நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சனியே. நீல வண்ணத்துல கடல்ல இருக்கிற ரத்தினத்தை போல அவனுடைய நிறம் இருக்கான். அப்படிப்பட்ட நிறம் என்னுடைய நெஞ்சையே சிதைச்சிடுச்சு அப்படின்னு பாடுறாரு. இறுதியா ஒரு அற்புதமான பாடல்ல சொல்லி திருப்பாணாழ்வார் இந்த அமலனாதிபிரானையே பூர்த்தி பண்றாரு. கொண்டல் வண்ணனை கோவலனாய் என்னையுண்ட வாயன் என்னுள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. அதாவது சொல்றாரு திருப்பாணாழ்வார், இப்படி இந்த உலகத்திலேயே நான் கிடைக்கணும்னு நினைச்ச பெரிய பெருமாளுடைய தரிசனம் எனக்கு கிடைச்சிருச்சு. அந்த பெரிய பெருமாளுடைய கண்ணை பார்த்த கண்களால வேற எதையும் நான் சேவிக்க விரும்பல, எனக்கு வேற எதுவும் வேணாம், நான் வேற எதுவும் பார்க்க விரும்பல அப்படின்னு சொல்லி அடுத்த க்ஷணமே ஒரு ஜோதியா பிரகாசமா பெரிய பெருமாள் கூட போய் சேர்ந்துக்கிறாரு திருப்பாணாழ்வார். அங்கேயே அவர் ஜோதியா மறைஞ்சு பெரிய பெருமாளோட மறைஞ்சிட்டாரு. இதுதான் திருப்பாணாழ்வாருடைய கடைசி பாடல். திருப்பாணாழ்வார் நம்மளோட சம்பிரதாயத்துல ஒரே ஒரு கிரந்தம் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா அமலனாதி பிரான். அடையன் சுவாமி, அடையன் சுவாமி,
அடியன்மா ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. அடியன் அடியன் அடியன். கொஷின்ஸ் ஏதாவது கேக்குறீங்களாமா?
உங்க வாய்ஸ் பொறுமையா கேக்குது சுவாமி.
அடியன்மா கேக்குதுங்களா?
கேக்குது சுவாமி.
அடியன்மா ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பேசுறது கேக்குதுங்களா?
இல்லைங்க சுவாமி, ஸ்லோவா கேக்குது சுவாமி.
இப்ப கேக்குதுங்களாமா?
அடையன் சுவாமி.
கொஷின்ஸ் எல்லாம் கேக்குறீங்களாமா? கொஷின்ஸ்
கொஷின்ஸ் கேக்குறேன் திருப்பாணாழ்வாரை தூக்கிட்டு போன சுவாமி பேர் என்ன?
லோகசாரங்க முனிவர்.
அவர் என்ன நதியில தீர்த்தமாடுவாரு?
காவேரி. காவேரி. காவேரி.
அவர் யார சேவிக்கணும்னு ஆசைப்பட்டாரு சின்ன வயசுல இருந்து?
ரங்கநாதர்.
நம்பெருமாள்.
ரங்கநாதர்.
ஓகே.
ரங்கநாதர்.
அவர் எங்க கிடைச்சாரு குழந்தையா? எந்த இடத்துல கிடைச்சாரு? அந்த ஊர் பேர் என்ன?
உறையூர். உறையூர்.
உறையூர். உறையூர்ல எந்த இடத்துல கிடைச்சாரு?
உறையூர்.
கடல்ல கிடைச்சாரா, மலையில கிடைச்சாரா, இல்ல வயல்வெளியில கிடைச்சாரா?
கடல்ல.
வயல்வெளி.
வயல்வெளி.
அவர் எழுதின கிரந்தம் பேர் என்ன? அவர் பாடின கிரந்தம் பேர் என்ன?
அமலனாதிபிரான்.
அமலனாதிபிரான்.
அவர் பெருமாளை எப்படி சேவிச்சாரு? முகத்துல இருந்து திருவடி வரைக்கும் சேவிச்சாரா, இல்ல திருவடியில இருந்து முகம் வரைக்கும் சேவிச்சாரா?
திருவடியிலிருந்து
அடியன் சுவாமி.
அடியன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அடியன்மா. யாராவது பாட்டு அந்த மாதிரி ஏதாவது பாடுறீங்களா? பாட்டு, ஸ்லோகம்? அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அம்மா, பாட்டு ஸ்லோகம் யாராவது பாடுறீங்களா?
மச்சுதான், நீங்க பாட்டு பாடுறீங்களா?
பாருங்கக்கா.
பாடுங்க.
தாயே தந்த என்னும் தாரமே கீழை மக்கள் என்னும் நோயே பட்டொழிந்து நுன்னை காண்பதொன்றாசையினால் வேயே பூம்பொழி சூர் வீரையார் திருவேங்கடவா நாயே வந்தடைந்தேன் நல்கிய யானருள் கொண்டருளே.
Thank you Machudha, super.
அடியன்மா ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நெக்ஸ்ட் அடியன்மா, அடுத்த வாரம் நம்ம கிளாஸ் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். வேற யாராவது பாடுறீங்களா? ஏதாவது நாமம் சொல்றீங்களா? அடியன் எல்லாரும் கிளாஸ்ல அவைலபிளா இருக்கீங்களா? சுப்ரஜா சரவணன் பாடுறீங்களா?
எஸ்.
சின்ன கண்ணா ஹரி எங்கள் செல்ல கண்ணா, கோபால பால கண்ணா, ஹரி கோபிய கொஞ்சும் கண்ணா, சின்ன கண்ணா ஹரி எங்கள் செல்ல கண்ணா.
ஸ்லோகம் சொல்லு.
காளிங்க நுச்சியில் நடனம் செய்தார், காளிங்க நுச்சியில் நடனம் செய்தார், சின்ன கண்ணா ஹரி எங்கள் செல்ல கண்ணா, சின்ன கண்ணா ஹரி எங்கள் செல்ல கண்ணா.